தமிழகத்தில் செயல்படக்கூடிய ஒரு மருந்து கம்பெனி தயாரித்த இருமல் சாப்பிட்ட 23க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கிட்னி செயலிழப்பு காரணமாக வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்ற ஒரு சம்பவம் அங்கே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை, உயிரிழப்புகளுக்கு தமிழக அரசு தான் காரணம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்க. Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் செயல்படக்கூடிய ஒரு மருந்து கம்பெனி தயாரித்த இருமல் மருந்தை சாப்பிட்டு மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 23க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்குங்க. இதுக்கு காரணம் யார் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவாச்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீஷன் பார்மசூட்டிகல்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் பல மருந்துகளை வந்து தயாரிக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருமல் மருந்துகளை வந்து தயாரிக்கிறாங்க. அப்படி coldrif அப்படின்ற ஒரு இருமல் மருந்தை தயாரித்து அதை மற்ற மாநிலங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி மத்திய பிரதேஷ்க்கும் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து இருமல் பிரச்சனை இருக்கிறதுனால இந்த ஒரு மருந்தை டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷனோட வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படி இந்த மருந்தை சாப்பிட்ட 23க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கிட்னி செயலிழப்பு காரணமாக வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்ற ஒரு சம்பவம் அங்கே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குங்க. இது காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு இருமல் மருந்து இருக்கக்கூடிய டைஎத்திலின் கிளைக்கால் அப்படின்ற அந்த ஒரு இன்கிரீடியன்ட் தாங்க. 48.6% வந்து இந்த டைஎத்தில் கிளைக்கால் வந்து இருக்கு. இது அனுமதிக்கப்பட்ட 0.1% அளவை விட அதிகம் அப்படின்ற காரணத்தினால அந்த இன்கிரீடியன்டோட எஃபெக்ட் வந்து கிட்னியை பாதிச்சு குழந்தைகளோட உயிரிழப்புக்கு காரணமாக ஆகியிருக்குங்க. சரி, இதுதான் இந்த சம்பவத்தில் வந்து இது வரைக்கும் நடந்தக்கூடிய விஷயங்கள். மத்திய பிரதேசத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் நரேந்திர சிவாஜி பட்டேல் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை தமிழக அரசு மீது வைக்கிறாரு. இந்த உயிரிழப்புகளுக்கு தமிழக அரசு தான் காரணம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அது மட்டும் இல்லாம ஒரு மருந்து கம்பெனி எங்க செயல்படுதோ, அதாவது எந்த மாநிலத்துல செயல்படுதோ அவங்க தான் அந்த மருந்து நிறுவனத்துக்கு பொறுப்பு, அந்த மருந்துகளுக்கு பொறுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழக அரசு முறையா வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கணும், அவங்க தான் வந்து அந்த மருந்துக்கு சர்டிபிகேட் கொடுத்துருக்கணும். அப்படி அவங்களோட சர்டிபிகேட் இல்லாம இந்த மருந்து அப்படின்றது வந்து மற்ற மாநிலங்களுக்கு எக்ஸ்போர்ட் ஆயிருக்காது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மத்திய அரசினுடைய அலட்சியம் காரணமாக தான் வந்து இந்த உயிர்கள் வந்து பலியாகி இருக்கு அப்படின்ற ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டையும் வந்து வச்சிருக்காரு. அவங்க ஒழுங்கா இன்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு விபரீதத்தை தடுத்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இது மத்திய பிரதேசல இருந்து சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட்ட இருந்து எங்களுக்கு வந்து ஒரு அவசரமான கடிதம் வந்துச்சு. இந்த மாதிரி coldrif அப்படின்ற அந்த ஒரு இருமல் மருந்தை சாப்பிட்டு 23 குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு அந்த செய்தியை நாங்கள் கேட்ட உடனேயே அந்த மருந்தை வந்து நாங்கள் ஸ்டாப் பண்ண சொல்லிட்டோம். ஆக்சுவலி இந்த மருந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் யாரும் கொள்முதல் பண்ணலை, தனியார் நிறுவனங்கள் தான் வந்து கொள்முதல் பண்ணி வித்துட்டு இருக்காங்க. அதையும் நாங்கள் ஸ்டாப் பண்ண சொல்லியிருக்கோம். மற்ற மாநிலங்களையும் இந்த ஒரு கோல்ட்ரிஃப் அப்படின்ற மருந்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்ரீசன் ஃபார்மசூட்டிக்கல்ஸ் அப்படின்ற அந்த நிறுவனத்துக்கு நாங்களே நேரடியாக போயிட்டு அங்கே வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணதில் அங்கே 350க்கும் மேற்பட்ட விதிமீறல்கள் நடந்திருக்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த கம்பெனிக்கு வந்து சீல் வைக்கிறது குறித்து நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டு வரோம். அந்த கம்பெனியினுடைய நிறுவனரான ரங்கராஜையும் நாங்கள் வந்து கைது பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாருங்க. தமிழக சுகாதாரத்துறையில இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்பினாலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது அப்படின்ட்டு நிறைய பத்திரிகையாளர்களும் நிறைய ஊடகவியலாளர்களும் பொதுமக்களுமே சொல்லத்தை நம்மளால பார்க்க முடியுதுங்க. ஜூன் 2025 முதல் நிரந்தர தலைவர் இல்லாமல் செயல்படக்கூடிய தமிழ்நாடு மருந்து ஒழுங்குமுறை ஆணையமாக இருக்கட்டும், இல்லை சமீபத்தில் கூட அதாவது ஜூலை 2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் 25,000 லஞ்சம் வாங்கி கைது செய்யப்பட்ட செயல் இயக்குனர் அந்த ஒரு சம்பவமாக இருக்கட்டும், இல்லை வந்து காலி பணியிடங்கள் நிரப்பாமல் இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குற்றச்சாட்டாவே பொதுமக்கள் வந்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 10 மருந்து ஆய்வாளர்களுக்கான காலி பணியிடங்களும் 25 உதவி இயக்குநர்களுக்கான காலி பணியிடங்களும் இன்னும் நிரப்பப்படாம இருக்கு அப்படின்ற ஒரு செய்திகளும் நமக்கு வந்து வருதுங்க. இதை பல ஊடகங்களும் பல பத்திரிகைகளும் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் நிரப்பினா இந்த மாதிரியான பிரச்சனைகள், இந்த மாதிரியான விபரீதங்கள் வராமல் நம்ம வந்து தடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. அதே மாதிரி இந்த ஒரு பிரச்சனை வந்துட்டு அப்புறம் வந்து அந்த ஃபேக்டரியில போய் இன்ஸ்பெக்ஷன் நடத்துறாங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட். இதை முன்னாடியே பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு பலரும் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட்டே இதை வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் முன்னாடியே இன்ஸ்பெக்ட் பண்ணி நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்காது. ஸோ அதை நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துருக்கணும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவங்களும் வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் மேலே குற்றம் சாட்டுது, அந்த கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட் மேலே குற்றம் சாட்டுது. எதுவாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு குழந்தைகள் தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்குது. தமிழக முதல்வர் வந்து ஏற எல்லா ஸ்டேஜ்லையுமே ஒரு விஷயத்த சொல்கிறாரு, தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் அப்படின்ட்டு. ஸோ நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது அது உண்மைதானா அப்படின்ற ஒரு கேள்வி மக்களே எழுப்புறாங்க. இந்த ஒரு விஷயம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.